இப்ப 48 நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் என்னெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா இந்த 3 நாட்கள் விரதம் இருக்கலாம். அந்த 3 நாட்கள் ஒன்றுதான் இந்த வளர்பிறை சஷ்டி.
ஓ முருகா குமரா குகனா, முருகா குமரா, முருகா குமரா குகனா, வேலுண்டு வினையில்லை முருகா, நீ இருக்க பயமில்லை முருகா, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை முருகா.
அனைவருக்கும் வணக்கம். தை மாதத்தில் வருகின்ற வளர்பிறை சஷ்டி நமக்கு நல்ல வேலை கிடைக்க, வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை அனைத்தும் தீர, தொழிலில் முன்னேற்றம் அடைய முருகப்பெருமானுக்கு இந்த சஷ்டியில் இந்த வழிபாடை நாம் செய்வோம். இந்த வழிபாடை எப்படி எவ்வாறு செய்வது அப்படின்றது இந்த பதிவுல விரிவாக சென்று பார்க்க போறோம். தை மாதம் என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது பொங்கல் வைப்பதுதான். அதே போல தைப்பூசமும் நம் ஞாபகத்திற்கு வரும். இந்த தைப்பூச திருநாள் அன்றுதான் முருகப்பெருமானுக்கு பல பக்தர்கள் காவடி எடுப்பது, அலகு குத்துவது, பாத யாத்திரையா செல்வது போன்ற செயல்களை செய்வார்கள். அதோடு 48 நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. இப்ப 48 நாள் விரதம் எவ்வாறு இருப்பது, எப்படி இருப்பது, மாதவிடாய் காலத்து இருக்கலாமா இல்லையான பலவிதமான சந்தேகங்கள் ஏற்படும். இதையெல்லாம் தவிர்க்க நான் ஆல்ரெடி ஒரு பதிவு கொடுத்திருக்கேன். என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற, சென்று பார்த்து அந்த வழிபாடை நீங்க தொடரலாம். இப்ப 48 நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் என்னெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா இந்த 3 நாட்கள் விரதம் இருக்கலாம். அந்த 3 நாட்கள் ஒன்றுதான் இந்த வளர்பிறை சஷ்டி. இப்ப இந்த வளர்பிறை சஷ்டியில நமக்கு வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர, நல்ல ஒரு வேலை கிடைக்க இந்த ஒரு வழிபாடை நம்ம நம்ம இல்லத்தையே செய்து பார்க்கலாங்க. அந்த வழிபாடு என்ன, அது செய்தால் நம்மளுக்கு முருகனுடைய அருள் எவ்வாறு கிடைக்கும் அப்படின்றது இப்போ நம்ம சென்று பார்க்கலாம் வாங்க. இந்த வழிபாடு தாங்க. இப்ப இந்த வழிபாடு எந்த நேரத்துல செய்யலான்றது முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு மிக உகந்த தினமாக கருதப்படுவது இந்த சஷ்டி திதி தான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சஷ்டி திதி இந்த வருடத்துல எப்ப வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா 3/2/2025 திங்கட்கிழமை வந்திருக்குங்க. இப்ப இந்த வழிபாடு எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா 7 மணிலிருந்து 10 மணி வரை இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா காலையில செய்ய முடியல, நான் வேலைக்கு போறேன்னு நினைப்பவங்க மாலை 6 மணிலிருந்து 7 மணி வரை இந்த வழிபாடை செய்ய நேரம் உகந்ததுங்க. அதனால இந்த நேரத்துல இந்த வழிபாடை நீங்க செஞ்சுக்கலாம். இப்ப இந்த வழிபாடு எப்படி செய்யலாம் பாத்தீங்கன்னா, வேல் வழிபாடு தாங்க. இந்த வேல் வழிபாடு இந்த சஷ்டி திதியில செய்தால் நம் வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து கஷ்டங்களும் நீங்கும், வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை அனைத்துமே தீரும், ஒரு நல்ல வேலையே கிடைக்குங்க. சஷ்டி திதியில முருகனை வழிபட்டால் நம் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்திடும். அவனின் அருளால் அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு உண்டாகுங்க.
அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சஷ்டி திதியில வேலை தேடுபவர்கள், வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள் இந்த வழிபாடை மட்டும் செய்து பாருங்க. உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். இது மாதிரி வேல் இருந்தா அந்த வேல் வழிபாடு செய்யுங்க. இப்ப எங்க வீட்டுல வேல் இல்ல அப்படின்னு நினைப்பவங்க முருகருடைய போட்டோ வைத்து சந்தன குங்குமம் இட்டு மயில் வைத்து பூக்கள் கொண்டு அலங்காரம் செய்து வழிபாடு செய்யுங்க. இப்ப எங்க வீட்டுல வேல் இருக்கிறதுனால நாங்க வேலுக்கு அபிஷேகம் செய்து அந்த வழிபாடை இப்போ நாங்க செய்ய தொடங்கிடுறோம். வேல் இல்லாதவங்க விரைவில் வேல் வாங்கி இந்த வேல் வழிபாடு செய்து பாருங்க. உங்க வீட்டில் இருக்கின்ற வினைகள் எல்லாம் நீங்கிடும். வேல் உண்டு வினை இல்லை என்ற ஒரு பழமொழியே இருக்கு. வேல் இருக்கிற இடத்துல எப்பவுமே வினைகள் எதுவும் நடக்காது, நன்மையே நடக்கும். அதனால இந்த வேலை நீங்க சீக்கிரம் எளிமையான முறையில வாங்கி வீட்டுல வழிபாடு செய்யுங்க. இப்போ முருகருக்கு வேலுக்கு முதல்ல நம்ம பால் ஊத்திடலாங்க.
ஓ முருகா குமரா குகனா முருகா குமரா முருகா குமரா குகனா, வேலுண்டு வினையில்லை முருகா, நீ இருக்க பயமில்லை முருகா, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை முருகா சொல்லி முருகருடைய நாமத்தை நெய் தீபம் காட்டி வழிபாடு செய்யுங்க. முருகருக்கு ஒரு பூ வச்சிடலாம். முருகா குமரா.
வீட்டில் எதனா கெட்ட சக்தி எதனா இருந்தா இந்த அபிஷேகம் செய்த இந்த அனைத்து பொருளும் வீணாக்காம வீடு ஃபுல்லா தெளிச்சு விடுங்க. கெட்டதெல்லாம் விலகிடும். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். இந்த வேல் வழிபாடு ரொம்பவே சிறப்பு வாய்ந்த வழிபாடுன்றது அனைவருடைய நம்பிக்கை. அடுத்து தேன் அபிஷேகம்.
தேன் அபிஷேகம் செய்யறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ குழந்தைங்க எதனா சரியா வாய் பேசாம இருந்தா அந்த தேன் அபிஷேகம் செய்து அந்த தேன் அபிஷேகம் செய்து இந்த தேன் எடுத்து குழந்தைய நாக்குல தடவி விடுங்க. அப்படி தடவி விடுறதுனால குழந்தைங்க விரைவில் பேசுவாங்க. முருகா குமரா குகனா.
அடுத்து நம்ம செய்ய போற அபிஷேகம் திருநீறு அபிஷேகம். திருநீறு அபிஷேகம் செய்யறதுனால நம்ம வீட்டில் இருக்கின்ற அந்த நோய்கள் எல்லாம் நீங்கிடும். அதனால நம்ம திருநீறு அபிஷேகம் செய்யறோம். ரொம்ப பவர்ஃபுல்லான அபிஷேகம் திருநீறு அபிஷேகம். இது நம்ம செஞ்சுட்டு நம்ம திருநீரை எடுத்து நம்ம நெற்றியில வச்சுட்டா நம்மளுக்கு நோய்கள் எல்லாம் தீரும். இப்போ ஆர்த்தி காட்டிடலாம். இப்போ ஆர்த்தி காட்டிட்டு இப்போ நம்ம இது நல்லா சுத்தம் செய்து நம்ம பூஜையில ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இப்போ வேல் வைத்திருப்பவங்க வேல் அபிஷேகம் செய்து இந்த வழிபாடு செய்யுங்க. வேல் இல்லாதவங்க டைரக்டாக நம்ம முருகருக்கு இந்த வழிபாடு செய்ய தொடங்கிடலாம். முருகருக்கு நெய்வேத்தியமாக பால் பாயசம், சர்க்கரை பொங்கல், பால் அப்படின்னு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கல்கண்டு கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம 6 விளக்கு சற்கோண கோலம் போட்டு 6 விளக்குகளை ஏற்றலாம். இப்போ நம்ம தீபம் ஏற்றியாச்சு. இப்போ நமக்கு நல்ல வேலை கிடைக்க, வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை அனைத்தும் தீர இந்த ஒரு வழிபாடு செய்யணும் அப்படின்றது சொல்லியிருந்தோம். அது என்ன வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றே ஒன்று தாங்க, வெற்றிலை தாங்க. ஒரு வெற்றிலையை நல்லா சுத்தமானதாக எடுத்துக்கோங்க. எடுத்து முருகப்பெருமான் முன்னாடி வச்சுட்டு அடுத்து அது மேலே வைக்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு தாங்க. இப்போ அரிசி கொஞ்சம் ஊற வச்சு அதை அரைச்சி மாவு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த அரிசி மாவை இந்த வெற்றிலை மேலே வச்சிடுங்க. கொஞ்சோண்டு வச்சுட்டு இதில் கொஞ்சோண்டு அரிசி மாவு வச்சுட்டு ஒரு அகல்ல நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்போ இந்த அரிசி மாவு மேலே இந்த விளக்குங்களை வச்சுட்டு இப்போ நெய் ஊற்றிட்டு இருக்கேன். நெய் ஊற்றிட்டு இப்போ நம்ம திரி போட்டு தீபம் ஏற்றலாம். எங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை அனைத்தும் தீரணும், எங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு சொல்லி முருகரை மனதார வழிபாடு செய்யுங்க. அரிசி மாவு தீபம்ன்றது பலவிதமான வேலை வாய்ப்புகளை நம்மளுக்கு தேடி கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு. அதனால முருகரை நம்பி இந்த வழிபாடை நாம் செய்தால் நமக்கு வேலை கிடைப்பது உறுதிங்க. தீபம் ஏற்றிட்ட பிறகு முருகருக்கு உண்டான கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் மற்றும் திருப்புகழ் போன்ற பாடல்களை இந்த நேரத்துல மனம் உருகி படிக்க வேண்டுங்க. இப்ப நம்பிக்கையோடு படிக்கணும். இப்ப படிச்சு முடிச்சிட்ட பிறகு உங்களுக்கு எதுவுமே தெரியலன்னா கூட ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை கூட 108 முறை மனதார பாராயணம் செய்யுங்க. இப்படி நீங்க இந்த சஷ்டியில முழு நம்பிக்கையோடு விரதம் இருந்து இந்த தீபத்தை ஏற்றி இந்த வழிபாடு நீங்க செய்யறதுனால உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் நீங்கி முருகனுடைய அருளால உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த வழிபாடை நீங்க செய்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில வெற்றி நிச்சயம்ன்றது சர்வ நிச்சயமான உறுதிங்க. அதனால இந்த வழிபாடை நீங்க செய்து முருகனுடைய அருளை பெறணும்னு சொல்லி மனதார இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த வழிபாடு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.